உறவுகளுக்கு வணக்கம். இந்த நேரலையில் வந்து நெட்வொர்க் வந்து சரியாக இருக்கான்னு தெரில, இருந்தாலும் நேரலை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம், அதற்காக நேரலை செய்கிறேன். இந்த நேரலையில் உங்களோட பேச இருக்கிற டாபிக் என்னென்னா, வருகிற 23/2/2025 ஞாயிற்றுக்கிழமை, அதாவது நாளைக்கு தருமபுரியில் தகவல் பெறும் உரிமை இந்த வகுப்பு துவங்கி மாலை 4 மணி வரைக்கும் நடக்க இருக்கு. எங்கே நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தருமபுரி 4 ரோடு பக்கத்தில் இருக்கிற வன்னிய சத்திரியர் திருமண மண்டபத்தில் இந்த வகுப்பு நடைபெற இருக்கு. எவ்வளோ கஷ்டம் பாருங்க ஒரு வீடியோ போடுறதுக்கு. நம்ம ஒரு ஃப்ளோவில் ஏதாவது பேசிக்கிட்டு இருப்போம், ஏதாவது வந்துக்கிட்டே இருக்கும். கிராமத்தில் இருந்து நம்ம இந்த சேனலை ரன் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுது. நெட்வொர்க் கிடைக்காது. இந்த மாதிரி இடையில இடையில காய்கறி வியாபாரம், பாத்திர வியாபாரம், இதெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் கடந்து தான் விழிப்புணர்வுகளை உங்களுக்காக கடத்தணும்னு இந்த கிராமத்திலிருந்து நமக்கு கிடைக்கப்பெறுகிற நேரத்தில் உங்களோட நான் வந்து நேரத்தை செலவிடுகிறேன். ஓகே, அது போட்டும். மறக்காமல் தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய உறவுகள் நாளைக்கு வந்து நீங்கள் அந்த வகுப்பில் கலந்துக்குங்க. இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்வதற்கான நம்பர் கொடுத்துருக்கேன். ஏற்கனவே நம்ம வீடியோ வெளியிட்டிருக்கிறோம். எண்ணற்ற உறவுகள் இந்த வகுப்புக்கு போகிறதா சொல்லியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. நம்ம டீமை சார்ந்த கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட நபர்கள் வருவாங்க. இந்த வகுப்பை எடுக்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிஜிட்டல் ப்ரொஜெக்டர் வச்சு அற்புதமாக நடத்தக்கூடிய அன்புக்குனிய சகோதரர் மதுரை ஹக்கீம் தான் இந்த வகுப்பு எடுக்க போகிறாங்க. ரொம்ப அற்புதமாக அந்த வகுப்பு எடுப்பாங்க. கலந்து கொண்டிருந்த உறவுகளுக்கு தெரியும், தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் இருக்கக்கூடிய 31 பிரிவுகளில் எந்தெந்த பிரிவுகளில் ரொம்ப முக்கியமான பிரிவோ அந்த பிரிவுகளை மேற்கோள் காட்டி உங்களுக்கு புரியும் வகையில் தெள்ளத் தெளிவாக வந்து வகுப்பு எடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு நல்ல மனிதர். ஸோ அதனால் மிஸ் பண்ணாமல் நீங்கள் எல்லோரும் கலந்துக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ வாயிலாக சொல்லிக்க விரும்புகிறேன். அது மட்டும் இல்லை, தருமபுரி பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய உறவுகள் நிறைய பேர், சேலம் பகுதியைச் சேர்ந்த ஜேபி, கார்த்தி, நம்ம மணிமுடி, ஸோ நிறைய உறவுகள், நம்ம முருகானந்தம், எல்லாருமே வந்து அங்கே வருவாங்க. கிட்டத்தட்ட உங்களுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும், இப்போ Common Man வரலையே அப்படின்னு நீங்கள் வந்து யாரும் வருத்தப்பட தேவை கிடையாது. நீங்கள் அந்த வகுப்புக்கு போயிட்டீங்கன்னா எங்கள் டீம்லேருந்து ஒருத்தர் வந்துட்டாலே உங்களோட பிரச்சனை தீர்ந்துருச்சுன்னு அர்த்தம். ஸோ அந்த அளவுக்கு தான் வந்து நம்ம டீம் நண்பர்கள் வந்து இந்த சமூகத்தின் மீது அக்கறை கொண்டு நிறைய புது சேவைகள் பண்ணுறாங்க. அது போல தான் இந்த வகுப்புலையும் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க இருக்கிறாங்க. ஆகவே மறக்காமல் அன்புக்கினிய உறவுகள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் இந்த வகுப்பில் கலந்துக்குங்க. தருமபுரியில் 4 ரோடு பக்கத்தில் வன்னிய சத்திரியர் அப்படிங்கிற ஒரு திருமண மண்டபத்தில் இந்த வகுப்பு காலை 9:30 4 மணி நடைபெற இருக்குது. ஸோ தகவல் பெறும் உரிமை சட்டத்தை அக்குவேரா ஆணிவேரா பிரித்து சொல்லித்தர ஹக்கீம் வர்றாரு. அது மட்டும் இல்லை, நிறைய அனுபவ பகிர்வுகளும் அங்கே பகிர்ந்துப்பார். உங்கள் தருமபுரியில் என்னென்ன சிக்கல்கள் பிரச்சனை இருக்கோ அதையும் கூட பேச நம்ம ஆள் வந்து முயற்சிப்பார். அதை தாண்டி 2025 ஆகஸ்ட் 10 வந்து மதுரையில் நடக்க இருக்கிற மாநாடு குறித்தும் கூட அப்டேட் வந்து அங்கே இருக்கும். ஆகவே உறவுகள் எல்லாருமே வந்து தவறாமல் கலந்து கொண்டு அந்த வகுப்பை சிறப்பிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். அந்த வகுப்பை அங்கே இருக்கக்கூடிய அன்புக்குரிய சகோதரர் ஒருத்தர் தான் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஆகவே வந்து நீங்களும் அந்த வகுப்பில் கலந்து கொண்டு பயன்பெறும்படி உங்கள் எல்லாரையும் அன்போடு Common Man யூடியூப் வலையொலி சார்பாக நான் அழைக்கிறேன். கலந்து கொள்ளுங்க, பயன்பெறுங்க. நன்றி, மகிழ்ச்சி.